வணக்கம். இன்றைய mukkkiya seithigal. சாகச சுற்றுலாவை ஊக்கப்படுத்துவதற்காக பூண்டி, கொல்லிமலை, ஜவ்வாதுமலை உள்ளிட்ட 7 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாளை சுபமுகூர்த்த தினத்தை முன்னிட்டு பத்திரப்பதிவு அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று கத்தார் மன்னர் Sheikh Tamim bin Hamad Al Thani அவர்கள் 2 நாள் பயணமாக இந்தியா வருகிறார். நெல் விவசாயிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் குறித்த புகார்களை வாட்ஸ்அப் செய்தியாக மேற்கண்ட இந்த எண்களில் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொன்னேரி கவரைப்பேட்டை ரயில் நிலையங்களுக்கிடையே இரண்டாவது நாளாக தண்டவாள பராமரிப்பு பணி நடைபெற்றது. கோவையில் வருகின்ற 21ஆம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தலைமுறை பேச்சாளர்களுக்கு 2 நாள் பயிற்சி முகாமை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். திமுக கட்சியில் இணைந்த சத்யராஜ் அவர்களின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்களுக்கு தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 329 கன அடியாக அதிகரித்துள்ளது. சென்னையில் இதுவரை 23,000 சிங்கார சென்னை பயண அட்டைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழாவரம், கண்ணன்கோட்டை ஆகிய 5 ஏரிகளில் 86.23% நீர் இருப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை குரோம்பேட்டையில் போதையில்லா தமிழ்நாடு என்ற தலைப்பில் 5 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரான்ஸ், அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தர முடியாது என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அரசியல் பார்க்காமல் உரிய கல்வி நிதியை ஒதுக்க வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் மார்ச் 19ஆம் தேதி பூமிக்கு திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை கொடிசியா வளாகத்தின் தினகரன் குழுமம் தோழி பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழாவை கோவை மாநகராட்சி மேயர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை 50 கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு வறண்ட வானிலை நீடிக்கும் என்றும் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கதிரியக்க அதிர்வெண் நீக்கியல் கருவி சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மதுரையில் உருவாக்கப்பட்டு வரும் கிரிக்கெட் ஸ்டேடியத்தின் மின்விளக்குகள் அமைக்கும் பணி முடிவடைந்துள்ளது.
CBSE பாடத்திட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு தொடங்கியது. இதில் 10ஆம் வகுப்பு ஆங்கில பாட வினாத்தாள் எளிதாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை சென்ட்ரலில் பயணிகள் லக்கேஜ்களை பாதுகாக்க டிஜிட்டல் லாக்கர் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கிராம சாலை திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னோடியாக உள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் எந்தவொரு அரசு பள்ளியையும் மூடும் திட்டம் இல்லை என்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவித்துள்ளார். பண்ருட்டி அடுத்த மருங்கூரில் நடைபெற்று வரும் அகழாய்வில் சங்கினால் ஆன பொருள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். தைப்பூசத்தை ஒட்டி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக 3 கோடியே 31 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனியிலிருந்து திருப்பதிக்கு மீண்டும் பேருந்து சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரபாகரன் அவர்கள் படத்தை பொதுவெளியில் சீமான் அவர்கள் பயன்படுத்த தடை விதிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை சவுகார்பேட்டை ஜெயின் கோவிலில் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. வெள்ளகோவில் அதிமுக நகர துணை செயலாளர் வைகை கே மணி உள்ளிட்டோர் திமுகவில் இணைந்தனர். சென்னை கும்மிடிப்பூண்டி தடத்தில் பிப்ரவரி 16ஆம் தேதியாகிய நாளை 25 புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 63,120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடிகளில் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 15,678 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளில் அடங்கிய கணக்கு அலுவலர், சட்ட அலுவலர் பதவிக்கு வருகின்ற 19ஆம் தேதி கலந்தாய்வு நடைபெறும் என்று TNPSC செயலாளர் அறிவித்துள்ளார். உத்தரமேரூர் அரசு பள்ளிகளில் 8 கோடியில் கூடுதலாக 36 வகுப்பறை கட்டிடங்களை கட்டுவதற்கு சுந்தர் MLA அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் 3 மாதங்களில் அதிகமான மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 27 கிலோ தங்க நகைகள், 1000 ஏக்கர் நிலம் ஆகியவற்றை நீதிபதி மோகன் அவர்களின் முன்னிலையில் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்ட 90% பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக அமைச்சர் KN Nehru அவர்கள் தெரிவித்துள்ளார். IPL 2025ஆம் ஆண்டிற்கான சீசன் போட்டிகள் குறித்து தகவல் வெளியாகியுள்ள நிலையில் முதல் போட்டி மார்ச் 22ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயர்கல்வித்துறை சார்பில் 120 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் இன்று 30 ஜோடிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருமணம் நடத்தி வைத்தார். 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை விரைந்து முடிக்க அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பூந்தமல்லி அருகே குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறை தொழிற்சங்கங்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் நிலுவைத் தொகையுடன் கூடிய ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிரியர்களுக்கான மாநில தகுதித் தேர்வு மார்ச் 6, 7, 8, 9 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று அமைச்சர் KV Chezhiyan அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மத்திய சதுக்க வளாகத்தில் 350 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்ட்ரல் கோபுர கட்டடம் கட்டுவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். உளுந்தூர்பேட்டையில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடம் தேர்வு செய்ய அமைச்சர் நேரு அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கோவை மாநகராட்சியில் கட்டப்படும் கட்டிட ஒப்புதலுக்கு சதுர அடிக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் குறித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியா நடுநிலையோடு இருப்பதாக தவறாக நினைக்கிறார்கள் என்றும் உண்மையில் இந்தியா அமைதியின் பக்கமே நிற்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். HCL IT நிறுவனத்தில் புதிய வேலை வாய்ப்புக்கான இன்டர்வியூ வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.